நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் உதவித்தொகை இலவசமாக 10,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என்று மத்திய அரசு அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்தியாவை பொறுத்தவரையில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் பயன்பெறும் விதமாக அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அதன்படி இன்ஸ்பயர் மனாக் என்ற திட்டத்தில் கீழ் மாணவர்களுக்கு மத்திய அரசு 10,000 ரூபாய் உதவித்தொகை வழங்குகிறது. 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை படிக்கும் மாணவர்களுக்கு இடையே அறிவியல் ஆர்வத்தை அதிகரிக்கும் வகையில் இந்த திட்டம் ஊக்குவிக்கப்படுகிறது. ஆராய்ச்சி மற்றும் தொழில்நுட்ப கவனம் செலுத்துபவர்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றன. அரசு மற்றும் தனியார் பள்ளிகளில் படிக்கும் மாணவர்கள் இந்த திட்டத்திற்கு செப்டம்பர் 15ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். மேலும் கூடுதல் விவரங்கள் அறிய இணையதள பக்கத்தின் மூலமாகவும் நாம் அப்ளை பண்ணலாம். அதாவது அப்ளை பண்ணுறதுக்கு வந்துட்டு நீங்கள் ஆன்லைனில் போயிட்டு இன்ஸ்பயர் மனாக் என்ற வெப்சைட்டில் போயிட்டு நாம் அப்ளை பண்ணலாம். அதாவது 6வதுலேருந்து 10வது படிக்கிற வரைக்கும் மாணவர்கள் சயின்ஸ் அறிவியல் ஆராய்ச்சிக்கு நீங்கள் இந்த அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு 10,000 ரூபாய் உதவித்தொகை வழங்கும் என்று மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்.